உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ரைட்டா? இப்போ சனி இருந்ததுக்கு சமங்க ராகு இருக்கிறது. அதே எட்டுக்கு தாங்க வர்றாரு கும்பத்துக்கு. என்னங்க நீங்கள் மலை உச்சியில் ஏறலாம், போய் சாமியை கும்பிடலான்னா கால் தவறி கீழே விழுந்துருமா? அப்புறம் சாமியவே திட்டுவாங்க உங்கள் வம்சம். போயாயோ உனக்கு வந்து கும்பிட தான் அவர் திருப்பதி வந்தார், திருத்தணி வந்தார், வெள்ளையங்கிரி வந்தார், நீ இப்படி கவுத்து விட்டேன்னாக்கா எட்டாம் இடத்து ராகு உஷாராக இருக்கணும். அவர் என்கிட்ட வந்தார், மேருஜி நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கல, ஆனால் ஒன்றே ஒன்று நடந்தது. என் பொண்டாட்டிக்கு எனக்கு டைவர்ஸ் ஆகணுங்க, அது மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, மற்றது எதுவுமே நடக்கலைன்னாக்கா அவர் ஜாதகத்தில் என்ன ஓட்டன்னு அவர் தானே தெரிஞ்சுக்கணும். குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டா பிறந்துருமா? அதுக்காக போய் நீங்கள் வேலை செய்யணும். அந்த மாதிரி தான் ஜோசியம். குழந்தை பிறக்கும், பிறந்துருமா? பொண்டாட்டியும் புருஷனும் கூடணும். ஏன்னா சனிவத் ராகு குஜவத்து கேது. ராகு சனியை போலவும் கேது செவ்வாயை போலவும் வேலை செய்யும். அவர் சனி வீட்டிலே உட்கார்றாரு. அதனால் இது ஒரு அஷ்டமச்சனி தான் உங்களுக்கு. மனைவி கணவனுக்குள்ள கருத்து வேற்றுமை, கருத்து ஒற்றுமையின்மையில் ஆரம்பிக்குது. ஆரம்பித்த ரெண்டு நாள் கழித்து அசிங்க அவமான மானபங்கம் மூணு வகையில் வருது. நூறு சதவீத ஹெல்த் ப்ரெஷரு, மென்டல் ப்ரெஷரு வரும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். முன்கூட்டியே மெடிக்கல் பாலிசி போட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் சொத்தை விற்று வைத்தியம் பார்க்க வேண்டியது இருக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் கூடி ஒரு வியாபாரமும் பண்ணக்கூடிய நேரம் நேரம் நேரம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது கடகராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஒன்று நாற்பத்தி ரெண்டு பி எம் முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை ஏழு ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது.
இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
கடகராசி என்பர்ல ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி டு இருபத்தஞ்சி மார்ச் வரலும் அஷ்டம சனி போட்டு துவ துவன்னு துவைச்சது. ரைட்டா? இப்போ சனி இருந்ததுக்கு சமங்க ராகு இருக்கிறது. அதே எட்டுக்கு தாங்க வர்றாரு கும்பத்துக்கு. என்னங்க நீங்கள்? உங்களை பொறுத்தவரையிலும் அஷ்டம சனி நாலரை வருஷம், அது ஒரு ரெண்டரை, இது ஒரு ஒன்றரை, மொத்தம் நாலு வருஷம். போ, ஒன்றும் நல்லது கிடையாது. எட்டாம் இடத்துல வந்து உலகத்தில் உள்ள எல்லா அசிங்க அவமானத்தோடு சேர்ந்த மரணமும் உண்டு. அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, மலை உச்சியிலிருந்து இடறி விழுதல். மலை உச்சியில் ஏறலாம் போய் சாமியை கும்பிடலான்னா கால் தவறி கீழே விழுந்துருமா? அப்புறம் சாமியவே திட்டுவாங்க உங்கள் வம்சம். போயாயோ உனக்கு வந்து கும்பிட தான் அவர் திருப்பதி வந்தார், திருத்தணி வந்தார், வெள்ளையங்கிரி வந்தார், நீ இப்படி கவுத்து விட்டேன்னாக்கா எட்டாம் இடத்து ராகு உஷாராக இருக்கணும். ஆ நீங்களாக மனசுக்குள்ளே கடவுள் கடவுள்னு கற்பனை பண்ணிக்கிட்டா அந்த ஜோதிடத்தை வச்சு தான் கடவுளே உருவாக்கப்பட்டாங்க. சூரியனுக்கு சைவம், புதனுக்கு வந்து வைணவம், சுக்கிரன் சந்திரனுக்கு சாக்தம், செவ்வாய்க்கு கௌமாரம், கேதுவுக்கு காணாபத்தியம் கணபதி, அப்புறம் குருவுக்கு உலகத்தில் உள்ள எல்லா குருமார்களும், பிறகு எல்லாத்தையும் சேர்த்து கும்பிட்டா ஸ்மார்த்தம். என்னங்க சும்மா உங்கள் வலிப்புகள் எல்லாத்தையும் வரணுமா? ஆமாம், ஸ்மார்த்தம் வேறு, சாக்தம் வேறு. சக்தி வழிபாடு சாக்தம், அதுக்கு சக்கரம் சுக்கிரனும் சந்திரனும். சைவத்துக்கு சூரியன், வைணவத்துக்கு புதன், கௌமாரத்துக்கு முருகன், அதுதான் வந்து செவ்வாய்க்கு வந்து கௌமாரம். ம் பிறகு சனி வந்து அந்நிய தேவதைகள், கிறிஸ்துவன், ராகு முகமதியன், கேது வந்து மீன் பிடிக்கிறவங்க பூரா. பின்ன எல்லாம் ஜோசித்தை வச்சு வந்தாங்க. நீங்கள் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் அஞ்ஞானத்தில் பேன்னு வாயை பொழுதுங்க யூடியூப் பார்த்தாக்க ராசி பலன் பூனை வந்து கண்ணை முடிச்சுன்னா இவ்வளோ இருக்குது. எல்லாம் தெரிஞ்சிக்க வேணாமா? அப்போ தானே வாழ்க்கையை ஒழுங்காக வந்து வாழ முடியும், துன்பம் இல்லாமல். பிறகு துன்பம் துன்பம்னா துன்பம் வரத்தான் செய்யும். நீங்கள் செய்கிற வேலை பூரா துன்பம். ஆமாம், அப்போ துன்பம் தான் வரும். ஆமாம், எனக்கு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஜாதக ராஜயோக ஜாதகம் தான். ஒரு பத்து கோடி ரூபா சம்பாரித்து மீண்டும் பத்து கோடியை விட்டுட்டு இப்போ ரோடு வீட்டில் உட்காந்துக்கிறாரு. இப்போ ஒரு வீடை கட்டி வச்சிருக்காரு வேளச்சேரியில் ஒரு கிரவுண்டு. அதுதான் உருப்படியான வேலை. அவர் என்கிட்ட வந்தார். மேருஜி, நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்கல, ஆனால் ஒன்றே ஒன்று நடந்தது. என் பொண்டாட்டிக்கு எனக்கு டைவர்ஸ் ஆகணுங்க, அது மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, மற்றது எதுவுமே நடக்கலைனாக்கா அவர் ஜாதகத்தில் என்ன ஓட்டைன்னு அவர் தானே தெரிஞ்சுக்கணும். அந்த ஓட்டையை நான் வந்து வந்து எப்படி கண்டுபிடிச்சி சொல்ல முடியும்? அவர் ஜாதகத்தில் ஒரே ஓட்டை, கடக லக்னம் ஏழில் வந்து உங்கள் லக்னம் தான், அந்த கடகத்துக்காக தான் சொல்ல வந்தேன். நீங்கள் கடக ராசி, ஒரு கடக லக்னம், ஏழில் செவ்வாய் உச்சம், ராகு கூட. ராகு வந்து கேம்பிளிங் மைண்டை கொடுப்பான். அவருக்கு புத்திக்கு அதிபதியே கேம்பிளிங்கோடு சேர்ந்ததுனால அவருக்கு வர யோகம்லாம் கேம்பிளில் போயிடுது. பயங்கரமாக ஷேரில் கேம்பிள் பண்ணுவார். ஐம்பதாயிரரூபா வச்சு விளாட்லான்னு உட்காருவார். ஐம்பது லட்ச ரூபா வச்சு எப்படியோ யார்கிட்டயோ கடனை வாங்கி போட சொல்லி ஜிபேயில் ஐம்பது லட்சம் விட்டுருவார் ஒரே நைட்டில். ஆ அப்புறம் எப்படி ஜாதகம் வேலை செய்யும்? நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன், நீ கேம்பிளால் அழிவேன்னு. அதை கரெக்ட் பண்ணிக்கல. நம்ம சொல்லி நடக்கணுமா? நோவாமல் நோன்பு கும்பிடணும். குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டா பிறந்துருமா? அதுக்காக போய் நீங்கள் வேலை செய்யணும். அந்த மாதிரி தான் ஜோசியம். குழந்தை பிறக்கும், பிறந்துருமா? பொண்டாட்டியும் புருஷனும் கூடணும், நல்ல இன்பமயமாக கூடணும், வீரியமாக கூடணும். அப்போ தான் போய் அந்த கருமுட்டை வந்து யோனிக்குள்ளே போய் அந்த விந்து அடித்து உள்ளே வந்து கருமுட்டை உருவாகும். அதை விட்டுட்டு சுக்கில பாய்ச்சல்னு சொல்கிறோம். அதை தான் இன்றைக்கி ஸ்பீடுன்றான் அவன். ஸ்பெர்ம் ஸ்பீடு தான் இன்றைக்கி சுக்கில பாய்ச்சல்லாம் ஜோதிடத்தில். அதுக்கே சுக்கிரன் நல்லா இருக்கணும், மூணாம் இடம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் எவ்வளோ விஷயம் இருக்குது. சும்மா அடுத்த உழைப்பிலேயே நீங்கள் வந்து பெரிய ஆளாயிட முடியுமா? இங்கே நானே என் ஜாதகத்துக்கு முப்பது வருஷம் உழைச்சி இன்னும் பெரிய ஆள் ஆக முடியல. நீங்கள் எப்படி ஆவீங்க? இல்லை இல்லை நீங்கள் எப்படி ஆவீங்கன்னு நான் கேட்குறேன். அதெல்லாம் ஆகவே முடியாது சுவாமி, ஆகவே முடியாது. புரிஞ்சுக்கிங்க. இப்போ இந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், அசிங்கம் அவமான மானபங்கத்தை தான் ஏற்படுத்த போகிறது. அடிப்படை ஜாதகம் நல்லா இருந்தால் தப்பிப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். மீண்டும் அஷ்டம சனி தொடருதுன்னு அர்த்தம். ஏன்னா சனிவத் ராகு குஜவத்து கேது. ராகு சனியை போலவும் கேது செவ்வாயை போலவும் வேலை செய்யும். அவர் சனி வீட்டிலே உட்கார்றாரு. அதனால இது ஒரு அஷ்டம சனி தான் உங்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, அது ஒரே ஒரு நல்ல பாயிண்ட். அது கூட யாருக்கு? அடிப்படையில் யோகம் ஜாதகமாக இருந்து பூர்வ புண்ணியம் வலுத்தவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்களுக்கு கிடையாது. பூர்வ புண்ணியத்திலிருந்து தான் எல்லா அதிர்ஷ்டமும் உருவாகுது. அதனால தான் புத்திமான் பலவான், நான் பலவான்றது அதிர்ஷ்டம் தானே. அந்த புத்தி அஞ்சாம் இடத்துல இருக்குது. ரைட். இந்த ராகுகேது பயிற்சி ஆரம்பிக்கும் போது உங்களுடைய மனோநிலை எப்படி உண்டு, அதை முதலில் சொல்லிவிடுகிறேன், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும். இந்த ராகுகேது பயிற்சி ஆரம்பிக்கும் போதே
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மனைவி கணவனுக்குள்ள கருத்து வேற்றுமை, கருத்து ஒற்றுமையின்மையில் ஆரம்பிக்குது. ஆரம்பித்த ரெண்டு நாள் கழித்து அசிங்க அவமான மானபங்கம் மூணு வகையில் வருது. ஒன்று சகோதர வகையில், இன்னொன்று லேண்டு வகையில், இன்னொன்று வந்து இன்னொன்று பெருங்கொண்ட கடனால். பிறகு உங்களுக்கு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டம் வரவுக்கு மீறிய செலவை தரக்கூடிய காலகட்டம். அதன் பிறகு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் mental pressure, financial pressure, blood pressure, இப்படி வாழ்க்கையில் உள்ள எல்லா உறவுகளிலும் ப்ரெஷர் வரக்கூடிய காலம். ஹெல்த்தை ஒழுங்காக வச்சுக்கிங்க. Master culture master health checkup பண்ணிக்கிங்க. இல்லைனாக்கா சொத்தை விற்று வைத்தியம் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுதான் இந்த காலகட்டமான பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிறகு பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு பல விதத்திலையும் வரவுக்கு மீறிய செலவுகள் வரக்கூடிய காலம். அடுத்தது ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வெளியூருக்கு போகிறதுனால, மாற்றல் ஆகிறதுனால, டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால செலவுகள் வரவை விட அதிகமாக கூடும். உங்களுக்கு ட்ராவல் அலவன்ஸ் கொடுத்தாலும். பிறகு பதினைஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மனைவி மனைவியுடைய வம்சத்தை சார்ந்தவர்களால் ஒரு தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், வேலைவாய்ப்பு முன்னேற்றம் உண்டு. பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த காலகட்டம் நூறு சதவீத ஹெல்த் ப்ரெஷரு, மென்டல் ப்ரெஷரு வரும். அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். முன்கூட்டியே மெடிக்கல் பாலிசி போட்டுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் சொத்தை விற்று வைத்தியம் பார்க்க வேண்டியது இருக்கும். பிறகு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கைவிட்டு சொத்து போயிடுமோன்ற அச்சம் இனி போகாது, அது காப்பாற்றப்படும் நேரம் இரண்டு ஒம்பது இருபத்தாறு ஒன்று ஜனவரி இருபத்தேழு. எங்களுக்கு சொத்தே இல்லையே மேருஜின்னா உங்கள் ஜாதகம் தான் அடிப்படையில் ஒரு தரித்திர ஜாதகமாக இருக்கலாம். அதை வந்து செக் செய்து கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கே பார்க்க தெரிஞ்சால் பார்த்து கொள்ளுங்கள். நான் இப்படி ஆஷா வந்து வார்த்தையில் சொல்கிறதுக்கு காரணம் அப்போ தான் உங்களுக்கு உரைக்கும். அதான் பகவான் ஓஷோ சொல்லுவார், my words are shocking you. அந்த ஷாக் ஆகும்போது தான் நீ வந்து உணர்வுக்கே வர. அது வரலாம் மந்தமாக உட்காந்துக்கிற யாராவது நம்மளுக்கு நல்லா துதி போடுவாங்களே காலையில், நான் நல்லா இருப்பேன்னு. நீயே தான் நல்லா இருக்க முடியும், யாரும் சொல்லி உனக்கு நல்லா இருக்க முடியாதுன்னு ஒரு ஷாக் கொடுத்தா தான் அந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கிற. அதனால தான் நான் எல்லா இடத்துலையும் ஷாக் போடுறது. ரைட். அடுத்தது இந்த ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு உங்களை பொறுத்தவரையிலும் சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகின்ற நேரம், புதிய வியாபார சிந்தனைகள் வரக்கூடிய நேரம், புதிய பார்ட்னர்ஷிப் கூடி ஒரு வியாபாரமும் பண்ணக்கூடிய நேரம் நேரம் நேரம். பிறகு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிலேயே அழுத்தம் திருத்தமான ஒரு நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய காலம் காலம் காலம். ஸோ மொத்தத்தில் உங்கள் கடகராசிக்கு இதுவரையிலும் நான் பதினோரு நிலைகளில் ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம். இதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படாமல் பலருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.